Sarathi Law Studiesல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் மிக மிக முக்கியமானது. அடிக்கடிக்கு உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய கான்செப்ட் தான் இந்த பெயில்மெண்ட் அண்டு பிளட்ஜ். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மாறி மாறி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒப்படைத்தல் மற்றும் அடமானம். ஒப்படைத்தல் என்ற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பெயில்மெண்ட் என்ற வார்த்தையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது கிடையாதுங்க. நல்லா தெரியும் நம்மளுக்கு, ஏதோ ஒரு மாதிரி புரிதல் இல்லாமல் இருக்கும். என் இந்த லா கான்செப்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி புரிதல் இல்லாத இருக்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அது மிக எளிமையான கான்செப்டாக இருக்கும். அதே போல தான் இந்த ஒரு வீடியோவும் இந்த ஒரு டாப்பிக்கும் மிக மிக எளிமையானது. தெளிவாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, உங்களுடைய பெயர் மற்றும் ஊருடன். ஏதாச்சும் ஒரு ப்ராக்டிக்கல் கிளாஸ் நடக்கும்போது அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த குழுவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரிய வரும். அதனால் நீங்கள் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இணைஞ்சிருங்க. சரி, பெயில்மெண்ட் அப்படின்ற கான்செப்ட்னா என்ன அப்படின்னா, முதல்ல section one forty eight define பண்ணி சொல்லுது பெயில்மெண்ட்னா என்னன்னு. பெயில்மெண்ட் அதாவது கான்ட்ராக்ட் ஆக்ட் டூவில் முதல்ல பெயில்மெண்ட் அப்படின்ற கான்செப்டை நம்ம கிளியர் பண்ணிடுவோம். ஒப்படைத்தல் என்ன, எதை ஒப்படைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஏதோ ஒரு பொருளை, கூட்ஸை ஒருத்தர்கிட்ட நீங்கள் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ஒப்படைக்கிறதுன்னு அர்த்தம். அது வந்து எந்த மோடா வேணாலும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக திரும்ப பெறும் நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கணும். கிஃப்டாக கொடுக்கக்கூடாது. நீங்கள் இப்போ வரைக்கும் இது புரிஞ்சுதுன்னா போதும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் முழுசாக புரிஞ்சிடும் உங்களுக்கு. சரி, பெயில்மெண்ட் ரெண்டு பேர் வராங்களா? ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பெயிலராக வராரு, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா பெய்லி அப்படின்ற கான்செப்டில் வராங்க. ஓகே, பெய்லர் யாருன்னு கேட்டிங்கன்னா சொத்துடைய உரிமையாளர். அது எந்த சொத்தாக வேணாலும் இருக்கலாங்க, பெரிய சொத்தாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பென்சில் கூட ஒரு சொத்து தான். ஓகேங்களா? இந்த பென்சில் கூட பெய்லருடைய ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இவர் பேர் தான் பார்த்தீங்கன்னா பெய்லி. அதாவது இந்த சொத்தை வைத்திருப்பவருடைய பெயரோ அல்லது சொத்தின் உரிமையாளர் பெயரோ அந்த பெய்லர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த இடத்துல. அதே போல பெய்லி அப்படின்னா யாருன்னு கேட்டீங்கன்னா சொத்தை வைத்திருப்பவர். யாருடைய சொத்தை வைத்திருப்பவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெய்லருடைய சொத்தை வைத்திருப்பவர். ஸோ இந்த இடத்துல ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஏதோ டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இது மட்டும் நல்லா புரிய வருது எனக்கு. அது எப்படின்றத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஓகே, பெய்லருடைய ப்ராப்பர்ட்டி இந்த பென்சில்னு சொல்லியாச்சு. என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பெய்லி கிட்ட கொடு கொண்டு போயிட்டு இந்த பென்சிலை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்குங்க, நான் வெளியூர் போயிட்டு வரேன், இந்த பென்சிலை பார்த்தீங்கன்னா தங்கத்தால் ஆன கான்செப்ட்லாம் இருக்கு, கொஞ்சம் விலை உயர்ந்த பென்சில் வச்சுப்போமே அப்படின்ற போது பெய்லி கிட்ட இவர் கொடுத்துட்டு போறாரு. இந்த பெய்லி வந்து இதை வாங்கி வச்சிருக்கிறாரு. That means இவருடைய பெய்லியுடைய சொத்தை பெய்லருக்கு வாங்கி வச்சிருக்காரு. அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று கன்சிடரேஷன் மோடு, கன்சிடரேஷனோட இருக்கலாம், கன்சிடரேஷன் இல்லாமலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த இடத்துல பென்சில் மட்டும்தான் வருமானு கேட்டிங்கன்னா வராது. வீடு வரும், வாசல் வரும், what ever என்ன ப்ராப்பர்ட்டி வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஒரே ஒரு கண்டிஷன் தான், திரும்ப கண்டிப்பாக வாங்கிக்கணும். அந்த கான்செப்ட் இருந்துச்சுன்னா இந்த பெயில்மெண்ட்ல வந்துடும் அது.
இந்த இடத்துல சேல் நடக்கலை, கிஃப்ட் நடக்கலை, எதுவுமே நடக்கலை. இவர் கொடுத்து வைக்கிறாரு, மறுபடியும் திரும்பி வாங்கிக்கிறாரு. தேவைப்படும் பட்சத்தில் கன்சிடரேஷன் இருக்கு, தேவையில்லாத பட்சத்தில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல அவர் பார்த்துக்கிறாரு. இவ்வளவுதான் விஷயம். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் நம்மளுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? உங்களுடைய பேனா பேனாவை பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கிட்ட நீங்கள் கொடுக்குறீங்க, இது எழுதிட்டு நாளைக்கு கொடு அப்படின்ற மாதிரி. இது ஒரு வகையான பெயில்மெண்ட். இவருடைய சொத்து உங்களுடைய நண்பர்கிட்ட இப்போ இருக்குது. இவர் எழுதிட்டு என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் திரும்ப ஒப்படைச்சிருவாரு. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நடக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். அதாவது வித்தவுட் கன்சிடரேஷன்ல நடக்குது. உங்களுடைய நண்பருக்கு நீங்கள் பேனா கொடுக்கறதுக்கு எதனா காசு எதனா எதிர்பார்ப்பீங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இல்லுஸ்ட்ரேஷனுக்கான கான்செப்ட். இந்த இடத்துல நீங்கள் இல்லுஸ்ட்ரேஷனை ஃப்ரேம் பண்ண தயாராகிடுங்க. ஏ என்கின்ற நபர் பெயிலராகவும் பி என்கின்ற நபர் பெயிலியாகவும் இருக்கும் பட்சத்தில் ஏ என்பவரிடம் இருக்கும் அந்த பேனா பி என்பவருடன் நட்புக்காக கொடுக்கப்படுகிறது. திரும்ப ஒப்படைத்தல் மூலமாக அவர் எழுதிவிட்டு மறுநாள் காலையில் திரும்ப ஒப்படைக்கிறார். ஸோ இந்த இடத்துல ஒரு சர்க்கிள் கம்ப்ளீட் ஆகுது. சர்க்கிள் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? இந்த பெயில்மெண்ட் கம்ப்ளீட் ஆகும். அந்த கான்ட்ராக்டும் அதோட க்ளோஸ் ஆகிடும். இவ்வளவுதான் விஷயம். எப்பொழுது இந்த பெயில்மெண்ட் கான்ட்ராக்ட் க்ளோஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பொருள் மற்றவர்களிடம் சென்று அந்த பொருள் மறுபடியும் உங்களிடம் வந்து விட்டதென்றால் அந்த கான்ட்ராக்ட் க்ளோஸ் ஆகிவிடும் என்பதை நினைவில் வச்சுக்கிங்க. இப்ப கன்சிடரேஷன் கிட்ட வருவோம். கன்சிடரேஷன் வித்தவுட் கன்சிடரேஷன் என்ன இது? கான்ட்ராக்ட் ஆக்ட் வித்தவுட் கன்சிடரேஷன் வாய்டுன்னு சொல்லுது. நீங்க என்னடானா வித்தவுட் கன்சிடரேஷன் கூட ஓகேன்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இது பெயில்மெண்டில் மட்டும் சாத்தியமாகும். ஏன்னா நட்பு ரீதியாக கொடுக்கப்படும் பட்சத்தில் யாரும் கன்சிடரேஷன் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே போல என்னுடைய பொருளை நீங்க சேஃபா வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லப்படும் போது அவங்க கன்சிடரேஷன் வேண்டான்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பெயில்மெண்ட் கான்செப்ட்ல மட்டும் கன்சிடரேஷன் விதிவிலக்காக அமைகிறது என்பதை நினைவில் வச்சுக்கணும். அதே போல வித் பேமெண்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே ஒரு பேனாவை நீங்க ஒரு காப்பகத்துல நீங்க கொடுக்குறீங்க, இதற்கென காப்பகம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதற்கு ஒரு காஸ்ட் ஒன்று போடுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் எனும் பட்சத்தில் பத்து நாளைக்கு நீங்க பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா நான் இதை பாதுகாத்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். ஆக்சுவலாக பேனாவெல்லாம் யாரும் பாதுகாத்து வைக்கிறது கிடையாது. ஒரு சைக்கிளை எடுத்துவோமே, ஒரு சைக்கிள் உங்ககிட்ட இருக்கு. இந்த சைக்கிளை நீங்க என்ன பண்ண போறீங்க, ஊருக்கு போறீங்க. நீங்க ஊருக்கு போகும்போது என்ன பண்ணுவீங்கன்னா சைக்கிள் காப்பகத்துல நீங்க விடுறீங்க, அதை பாதுகாக்க வேணாம், பார்க்கிங் இடம் இருக்கு இல்லைங்களா, அதுல நீங்க விடுறீங்க. இல்லை டூ வீலர்னு கூட நினைச்சிங்க. அந்த பார்க்கிங்ல கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு பெயில்மெண்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஏ என்கின்ற நபர் பெயிலராகவும் பி என்கின்ற நபர் பெயிலியாகவும் இந்த இடத்துல இருக்காரு. ஆனா கண்டிப்பா இந்த இடத்துல கண்டிப்பா கன்சிடரேஷன் இருக்கும். இந்த வாகனத்தை பாதுகாத்து தர, அதாவது நிறுத்தி கொள்ள இடமளித்தால் எனக்கு இவ்வளோ பணம் நீங்க கொடுக்கப்படணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ இவர் கொடுக்குறாரு, கன்சிடரேஷன் நடக்குது, இவர் இந்த வாகனத்தை பாதுகாத்துக்கிறாரு. இவ்வளோ இது வரைக்கும் இந்த பெயில்மெண்ட்டு ஸ்டார்ட் ஆகி நிற்கிது. இந்த வாகனத்தை இவர் திரும்ப பெறும் பட்சத்தில், இந்த கன்சிடரேஷன் அமௌண்ட்டை கொடுத்துட்டு இவர் இந்த வாகனத்தை திரும்ப பெறும் பட்சத்தில் இந்த கான்ட்ராக்ட் க்ளோஸ் ஆகுது. இவ்வளோதாங்க விஷயம், வேற ஒன்றும் கிடையாதுங்க. ரைட், புரிஞ்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். என்ன பர்பஸுக்காக இந்த பெயில்மெண்ட் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேஃப் கீப்பிங். இந்த வாகனம் இவர்கிட்ட கொடுத்தா கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்குமா? இவர் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே தான் அந்த வண்டியை விடுவார், இதுக்குன்னு ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க, ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. ஸோ இந்த இடத்துல லாஃபுல் பைண்டிங் நடக்குது. அதனால் இவர் பத்திரமா பார்த்துக்கணும், பார்த்துப்பாருன்ற ஒரு நம்பிக்கையில். செகண்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிப்பேர் பர் பர்பஸ்க்காக இந்த வாகனம் வந்து ரிப்பேர் ஆகுதுன்னும் போது அதை மெக்கானிக் செட் சென்டரில் விடும்போது அவர் என்ன பண்ணுறாரு, சர்வீஸ் பண்ணுறாரு. சர்வீஸ் பண்ணுறதுக்கு உண்டான காஸ்ட்டை வாங்குறாரு, மறுபடியும் ரிட்டர்ன் கொடுக்குறாரு. இதுவும் ஒரு வகையான பெயில்மெண்ட்டு தான். அதே போல் டிரான்ஸ்போர்ட்டேஷன். டிரான்ஸ்போர்ட்டேஷன்னா உங்களுடைய கூட்ஸை நீங்கள் இன்னொரு மாநிலத்துக்கு அனுப்புறீங்க. யார்கிட்ட கொடுக்குறீங்க? போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டேயோ அல்லது கொரியர்கிட்ட கொடுக்கும்போது உங்களுடைய பெயில்மெண்ட் இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது. உங்களுடைய பொருள் இப்போ இவர்களிடம் இருக்கின்றது, பெயில்மெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ என்ன நடக்குதுன்னா, இவங்க கொண்டு போயிட்டு இந்த இடத்துல கொடுத்துட்டாங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் க்ளோஸ் ஆகுது. இதுவும் ஒரு வகையான பெயில்மெண்ட் தான். அதே போல் டியூட்டிஸ் ஆஃப் பெய்லி அப்படின்ற கான்செப்டையும் டியூட்டிஸ் ஆஃப் பெய்லர் அப்படின்ற கான்செப்டையும் rights of bailee and rights of பெய்லர்ன்ற கான்செப்டையும் next வீடியோவில் மிக தெளிவாக பார்க்கலான்றதை இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.